அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உடனடி பண தேவைக்கு சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், உங்களுக்கு தடையில்லாத பண வரவு வந்து கொண்டே இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அது என்ன மந்திரம், எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு பொருளாக இருக்கிறது. இன்றைய காலகட்டத்துல பணம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. பணம் இல்லைன்னா சொந்த பந்தக்காரங்க கூட நம்மளை மதிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த பணம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு பொருளாக மாறிவிட்டது. இந்த பண தேவைக்காக நாம காலம் பூரா ஓடிக்கிட்டே இருக்கோம். இந்த வேலை செஞ்சா நம்ம சம்பாரிச்சிடலாமா, அந்த வேலை செஞ்சா சம்பாரிச்சிடலாமா அப்படின்னு வாழ்க்கை முழுவதும் இந்த பண தேவைக்காகவே நம்ம பலரும் ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த காலகட்டத்துல நம்ம பண தேவையை சம்பாரிச்சிட்டு இருக்கிறோம். அப்படி நம்மளுக்கு உழைப்பு முக்கால்வாசி நம்மளுக்கு இருக்குது அப்படின்னா, நிறைய பேருக்கு ஒரு கஷ்டம் என்னன்னா, வந்த பணம் வந்த வழியிலேயே போயிடுதுமா, எப்படி போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. எங்களை விட கம்மியா சம்பாதிக்கிறவங்க சேர்த்து வச்சு வீடு, காசு, பணம், நகைன்னு வாங்குறாங்க. அவங்கள விட நாங்க அதிகமாக தான் சம்பாதிக்கிறோம். ஆனா எங்களால எதையுமே வாங்க முடியல. பணம் வந்து வீண் வரைய செலவாகிக்கிட்டே இருக்குது. பணம் ஒரு பத்து ரூபாய் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா அந்த பத்து ரூபாய்க்கும் ஏதாவது ஒரு செலவு வந்துடுது. இல்லைன்னா திடீர்னு குழந்தைகளுக்கோ இல்ல பெரியவர்களுக்கோ உடல்நிலை சரியில்லாம போய் அந்த பணம் அப்படி செலவாயிடுது அப்படின்னு பணம் இருந்தும் சேமிக்க வழி இல்லாமல் வீண் விரய செலவு ஆகிக்கொண்டிருக்கிறது அப்படின்னாலும் தாராளமாக இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். கண்டிப்பா உங்களுக்கு வீண் விரய செலவுகள் தடுத்து பண வரவை அதிகரிக்கும், தடையில்லாத பண வரவை உங்களுக்கு கொடுக்கும். நிறைய பேருக்கு இந்த பணம் வந்து சம்பாதிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அந்த பணம் வந்து இவங்க கையில இருக்கவே இருக்காது. அந்த பணம் இவங்க கையில தங்காது. அப்ப அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இந்த பணத்தோஷம், ஆஹ் கண் திருஷ்டி, இது மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கும். அப்ப நம்ம இதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியானது தாங்க. இந்த பரிகாரத்தை வந்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க செய்யணுங்க. இதை வந்து நீங்க அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ஏன் அப்படின்னா இது ஒரு பூஜை அறையில செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் கிடையாது. நீங்க ஒரு இரவு பத்து மணிக்கு மேல இந்த பரிகாரத்தை செய்தால் போதும், நிச்சயம் உங்களுக்கு பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்.
தொழில்ல வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்க, நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமாக செய்யலாம். அந்த இடத்துல பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதனாலதான் சொல்றேன், தடையில்லாத பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பா நம்பிக்கையோட ஒரு முறை செஞ்சு பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இதை செஞ்சு வச்சுட்டா கூரையை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டிடுமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்காக நான் ஒரு தெளிவுபடுத்துறேன். நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளை செய்து கொண்டே இருங்கள். நிச்சயம் அந்த முயற்சியை திருவினையாக்கக்கூடிய அந்த செயலை இந்த மந்திரமும் பரிகாரமும் பார்த்து கொள்ளும். எவ்வளவுதான் நம்ம கையில பணம் இருந்தாலும் அதை நல்ல வழியில வந்து நம்ம செலவு பண்ணணும். அதை நல்ல வழியில நம்ம இப்ப இன்னைக்கு பத்து ரூபாய் கிடைச்சிருக்குதுன்னா அதை நாளைக்கு இருபது ரூபாயா ஆக்குற மாதிரியான ஒரு நல்ல அறிவையும் நல்ல ஒரு செயலையும் நம்ம செய்வதற்கு இந்த மந்திரமும் இந்த பரிகாரமும் ரொம்பவே நம்மளுக்கு உதவியாக இருக்கும். சரிங்க, என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முதல்ல இதற்கு ஒரு பவுடரை நம்ம ரெடி பண்ணணும். அதற்கு தேவையான பொருட்களை நான் சொல்லிடுறேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை, கொஞ்சமா பச்சை கற்பூரம், இது எல்லாமே மிக்சி ஜார்லயோ இல்லை இடிச்சோ பவுடர் பண்ணி ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு இரவு தூங்க போறதற்கு முன்பாக அதை வந்து உங்க உள்ளங்கையில, வலது உள்ளங்கையில வச்சுக்கிட்டு நீங்க வெளியில நின்று உங்க வீட்டை பார்த்தவாறு நிக்கணுங்க. நீங்க ஊதி விடுற அந்த பொடி வந்து உங்க வீட்டுக்குள்ள வரணும். அப்ப நிலைவாசலுக்கு வெளியில போய் நின்று உங்க வீட்டை பார்த்தவாறு நின்று கொள்ள வேண்டும். நின்று கொண்டு இந்த பொடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பொடியை ஒரு அரை ஸ்பூன் வந்து உங்க கையில வச்சுக்கோங்க. அதை அப்படியே ஊதி விட்டுருங்க. உங்க நிலைவாசலை தாண்டி உங்க வீட்டுக்குள்ள வந்து அந்த பொடி விழுகிற மாதிரி நீங்க ஊதி விடுங்க. ஊதி விட்டுட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தையும் நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இந்த மந்திரம் தாங்க. ஏகம் அநேகம் என்னுள்ளே இருக்கட்டும், ஏகம் அநேகம் என்னுள்ளே இருக்கட்டும், ஏகம் அநேகம் என்னுள்ளே இருக்கட்டும் அப்படின்னு இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லிட்டு அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தூங்க போயிருக்கலாம். இதுல இது வந்து தொடர்ந்து வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க செய்யணும். அதனால இதை வந்து நம்ம பூஜை அறையிலேயோ இல்ல வந்து செய்ய போறது கிடையாது. அதனால இதை நம்ம வெளியில தான் சொல்றோம். பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க, அசைவம் சாப்பிட்டுட்டோம் நாங்க சொல்லலாமா அப்படின்னா தாராளமாக சொல்லலாம். கண்டினியூஸா நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்யுங்க. அந்த பவுடர் என்ன பண்ணும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பணத்தடைகளையும் பணத்தோஷங்களையும் நீக்கக்கூடியது. இந்த பவுடர் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை பூரா எடுத்துட்டு உங்க வீட்டுல நல்ல அதிர்வலைகளையும் நல்ல ஆற்றல்களையும் இருக்கும். அப்ப அந்த இடத்திற்கு தடையில்லாத பண வரவு அப்படிங்கிறது வந்து கொண்டே இருக்கும். இதை நாங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல செய்யலாமா? அம்மா, நான் ஒரு சின்னதா துணி கடை ஆரம்பிச்சிருக்கிறேன், சின்னதா ஒரு மல்லிகை கடை வச்சிருக்கிறேன், அங்க நாங்க இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். புதிய புதிய கஸ்டமர்கள் மூலமாக உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது வந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பா இத ஒரு முறை நீங்க நம்பிக்கையோட செஞ்சு பாருங்களேன், நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இதுல சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே ரொம்பவே வாசனை நிறைந்த பொருட்கள் தான். அப்போ நம்ம எங்கெல்லாம் வாசனை நிறைந்து கிடைக்கிறதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி குடியிருப்பாள். மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்தில் வறுமைகள் தரித்திர நிலைகள் ஏற்படாது. அப்போ அந்த இடத்துல பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. அதற்கப்புறம் இந்த மந்திரம் கண்டிப்பா ரொம்பவே சக்தி வாய்ந்த இந்த மந்திரம்ங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல அதிர்வலைகளையும் நல்ல எண்ணங்களையும் உருவாக்கும். தீய எண்ணங்களையும் தீய சக்திகளையும் உங்களுக்குள்ளே அண்ட விடாது. அதனால கண்டிப்பா இந்த பரிகாரம் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. பத்து ரூபாய் செலவு கிடையாது. உங்க சமையலறையில இருக்கக்கூடிய இந்த பொருட்களையே நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை, கொஞ்சமா பச்சை கற்பூரம், இது எல்லாமே நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொருள் தான். இதை ஒன்ஸ் நம்ம பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க இதை பயன்படுத்துவதற்கு ஏதுவாக இருக்கும். இல்ல ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை கூட நீங்க இந்த பவுடரை வந்து தயார் பண்ணி வச்சுக்கிட்டு தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து நீங்க இதை செய்யலாம். இதுல சேர்த்திருக்கக்கூடிய அந்த பட்டை, லவங்கம் இது எல்லாமே பண வரவை ஏற்படுத்தக்கூடியது, பணத்தை வசீகரிக்கக்கூடியது, பணத்தை ஈர்க்கக்கூடியது. இது இருக்கக்கூடிய இடத்துல பணப்புழக்கம் சா தாராளமாக இருக்கும். கண்டிப்பா ஒரு முறை நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.